இப்போ புரிகிறதா ஏன் ஞானஸ்தானம் தள்ளி கொடுக்குறோன்னு, ஏன் அதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது, அது என்ன அது பாட்டுக்கு இருக்குன்னு. அந்த காலத்துலாம் டெலிஃபோன்ஸ்லாம் புக் பண்ண 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷங்கள்லாம் வெயிட் பண்ணவங்களாம் இருக்கான். நம்ம டெலிஃபோன்ஸே செல்ஃபோன்லாம் வராத காலத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அது மாதிரி எல்லாமே புக் பண்ணி வாங்கின காலம்லாம் இருந்துச்சு. இப்போ குக் பண்ணுறதே கிடையாது, புக் பண்ணி சாப்பிட்ற காலம் வந்துடுச்சு. ஆமாம். அடுத்தது செலவு. எல்லாவற்றையும் செலவழித்த பின்பு அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கி லூக்கா 15:14 15 அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிள்ளையாண்டான். அதுக்கப்புறம் தான் சகலமும் குறைவுபட துவங்குற பொழுது தான் தம்பி வேலைக்குன்னே போக ஆரம்பிக்குது. அது வரைக்கும் தகப்பன் வீட்டு சவரச்சனை. சில பேரெல்லாம் இந்த முற்பிதாக்கள் சுதந்திரத்தில் நல்லா ஜம்முன்னு வாழ்வாங்க. முற்பிதாக்கள் சுதந்திரத்தில் அது வேலைக்கு போயே பழக்கம் இருக்காது. அவ்வளோ பெரியவங்க சொத்தை விற்று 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 சாப்பிட்டு வாழ்வாங்க. கடைசியில் எல்லாம் சகலமும் செலவழிச்சிடும். இது உழைச்சி சம்பாரிச்சா இதுக்கு தெரியும். பொருளாதாரம் என்பது ஒரு பட்டை அவங்க கூட இருக்கிற மாதிரி. அது என்னென்னா உங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் அதை துச்சமாக பேசுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்களோ அது சம்டைம்ஸ் அது உங்கள் கழுத்துக்கே கத்தியாக மாறிடும். அது மிக கூர்மையான ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் உங்களுக்கே அது கழுத்துக்கு கத்தியாக எதிர் பேக் ஃபயர் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கு என்ன காரணம்னா செலவு. கையில் எவ்வளோ பணம் இருக்குது நான் கேட்கல, சொல்கிறேன். அது அந்த அந்த விஷயத்தில் உங்களுடைய இருப்பிடம், உங்களோட உணவு, உங்களோட அடிப்படை தேவைகள், அது வந்து உங்களுடைய மனம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்குள்ளே உங்கள் மனம் உட்காரணும். மனம் விரும்பும் பல காரியம். இந்த இடத்த மனத்தை அடைக்கணும். மனதை நீங்கள் அடக்கி ஆளை கற்றுக்கணும். என்கிட்ட இருக்கிற பணம் எவ்வளோ, அதில் 50% தான் நீங்கள் எடுத்து உங்களுடைய காரியத்தை பார்த்துக்கொள்ள முடியும், பார்த்துக்கொள்ள வேண்டும். மீதியானது 50% உங்களோட என்னால் இருக்கணும். நீங்கள் சகலமும் செலவழிக்கிற வரைக்கும் என்ன பண்ணானே தெரில, மிஸ்மேனேஜ்மெண்ட். மொத்த காசும் போச்சு. தகப்பன்ட்ட வாங்கிட்டு வந்த சொத்து மொத்தமும் போச்சு. இப்போ தான் சூரிய ஞானோதயம் வந்து தம்பி வேலைக்கு போக ஆரம்பிக்குது. அந்த வேலையை எங்கே போய் பார்க்குது? பன்றிகள் மேய்க்கிற இடத்துல ஒரு ஹோட்டலில் வேலைக்கு போயிருக்கலாம், சோத்துக்கு சோறாக இருக்கும் அந்த ஊரில். சரி, பன்றிகள் மேய்க்கிற வேலை தான் கிடச்சிதான் அவனுக்கு.